Welcome to Raji Mahesh Kitchen. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற ஐட்டம் வந்து ஒரு சுரக்காயை வச்சு தான் பார்க்க போகிறோம். இந்த சுரக்காயோட பெனிஃபிட்ஸ் வந்து உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதை சாப்பிடும்போது அதை யோசித்து சாப்பிட்டா ரொம்ப ந நமக்கு வந்து அந் அந்த சத்துக்களெல்லாம் உடம்புக்கு எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். இதில் வைட்டமின் பி, சி, நல்ல அயன் இருக்குது, தாது இருக்குது, இதில் கார்போஹைட்ரேட் இருக்குது. அப்புறம் இது ஒரு நல்ல சிறந்த நீர்ச்சத்து காய். ஸோ உங்களுக்கு வந்து உடம்புல ஒரு மாதிரி கெட்ட நீர் இருக்குது அப்படின்னா இந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் நமக்கு வேர்வையாக யூரின் வழியாக வெளியில் ஏற்றுறதுக்கு இந்த சுரக்காய் அவ்வளோ நல்லா சப்போர்ட் பண்ணும். ஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பைல்ஸ் மூலம் இருக்கிறவங்களுக்கு, இது எல்லாருக்குமே வந்து இந்த சுரக்காயை எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சுரக்காய் வேர்க்கடலை. எங்கள் பக்கம் அதை வந்து மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ சுரக்காய் மல்லாட்டை போட்டு ஒரு குழம்பு தான் நான் பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இந்த குழம்பு வந்து ரொம்ப மணமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இந்த ரெசிபி வந்து எங்கள் பக்கம் திருவண்ணாமலை திண்டிவனம் பக்கம் ரொம்ப பாப்புலர் இது. அதாவது நார்த் பெல்ட் ஆஃப் தமிழ்நாடுல ரொம்ப பாப்புலர் டிஷ் இந்த சுரக்காய் வேர்க்கடலை போட்ட ஒரு கறியோ இல்லை ஒரு திக்காக பண்ணுறதோ குழம்பா பண்ணுறதோ. இது வரைக்கும் எங்கள் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் பட்டன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சுரக்காய் வேர்க்கடலை எங்கள் பக்கம் வந்து இதை மல்லாட்டன்னு சொல்லுவாங்க. இந்த சுரக்காய் வேர்க்கடலை நான் வந்து குழம்பா பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி சுரக்காய் வந்து தோல் எடுத்து ஒரு சின்ன சைஸ் சுரக்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த வேர்க்கடலை. அதை நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். தேவையான அளவு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் அந்த பூண்டு வந்து ரொம்ப கண்டிப்பாக இதில் வந்து அதுதான் இதில் நல்ல ஒரு ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டு. ஸோ பூண்டு வந்து ஒரு பன்னெண்டு பல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, குழம்புக்கு தேவையான மிளகா பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, பெருங்காயம், தாளிப்புக்கு தேவையான சாமான், எண்ணெய், இவ்வளோதான் இதுக்கு தேவை. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் செமி சாலிடாக வச்சிங்கன்னா சாதத்துக்கோ தோசைக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இதை பொரியல் மாதிரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியோட அளவை குறைச்சி வச்சிங்கன்னா அதை அப்படியே நீங்கள் தொட்டு சாப்பிட்ற மாதிரி சப்பாத்திக்கு இல்லை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை பொறுத்த வரைக்கும் நல்லா கைவிடாமல் வருங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி படபடன்னு சத்தம் வரும். அதுதான் நமக்கு இது வறுபட்டதுக்கான அடையாளம். நான் அது வரும்பொழுது உங்களுக்கு காமிக்கிறேன். கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க கடலையை.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கைவிடாமல் வறுத்துக்கணும். ஸோ வறுபட்டு வரட்டும். நான் அது பொரியும் போது பார்ப்போம். பாருங்கள், அந்த சத்தம் கேட்குதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு சத்தம் வரும். இருங்க, திரும்பி நான் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சத்தம், பொரியிற சத்தம் வரும்பொழுது அப்படியே கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. நல்லா வறுபட்டுடும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு இதை ஒரு நல்ல அகலமான தட்டில் போட்டு ஆற விடுங்க. ஆறுனா தான் அந்த தோல் நல்லா வரும். இப்போ அந்த நம்ம வேர்க்கடலை வறுத்த கடாயிலே நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன் நம்ம ச தாளிக்கிறதுக்கு. இது வந்து நான் வேர்க்கடலை எண்ணெய் விடுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் விட்டுக்கோங்க. உளுந்து, கடுகு, கொஞ்சமாக சீரகம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டில் நான் பாதியை தட்டி இந்த வெங்காயத்தோடு போட்டுக்கிறேன். மீதி பாதி வந்து ஒரு ஆறு பல் வந்து வேர்க்கடலையோடு அரைக்க போகிறேன். ஒரு ஆறு ஏழு பல் இதில் தட்டி போட்டுருவோம். இப்போது பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த தட்டின பூண்டையும் நம்ம போட்டு வதக்கிக்கிட்டோம். நீங்கள் இன்னும் கூட பூண்டு சேர்த்து போடுங்க. அதுவும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்ட் உமன் இல்லை வந்து நல்ல வாய் வாய்வு பிரச்சனை இருக்கிறவங்க இல்லை ஆல்ரெடி கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் இதில் பூண்டு ஆட் பண்ணலாம். இது நல்லா எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி நான் இதில் சீரகம் மட்டும் தாளிச்சிருக்கிறேன். உங்களுக்கு நல்ல ஒரு மாதிரி மசாலா டேஸ்ட் மாதிரி வேணும் அப்படின்னா சோம்பு தாளிக்கவும் செய்யலாம். இல்லைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் தக்காளி போடும்போது சோம்பு பொடியும் போட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தேவையான உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம். இது வந்து நான் இப்போ போடுறது குழம்பு மிளகா பொடி. நீங்கள் வந்து குழம்பு மிளகா பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் சிகப்பு மிளகா பொடியும் தனியா பொடியும் போட்டுக்கோங்க. இது வந்து நான் வீட்டில் அரைச்சிருக்கிற குழம்பு மிளகா பொடி. ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் காரம் மட்டும் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
இது லேசாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது நம்ம தோல் எடுத்து நறுக்கி இருக்கிற ரொம்ப எலசான ஒரு சொரக்காய் தான் நான் எடுத்திருக்கிறது. சப்போஸ் உங்களுக்கு சொரக்காய் வந்து நல்ல முத்தலாக இருக்குன்னா நல்லா உள்ளே இருக்கிற அந்த பார்ட்டை எடுத்துருங்க. எலசாக இருந்ததுன்னா அது அப்படியே உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுல தப்பு இல்லை. ஏன்னா விதையும் ரொம்ப எலசாக தான் இருக்கும். சும்மா லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுக்கலாம். தண்ணி விட்டுடலாம். அதே மாதிரி சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வேலை ஆகணும் அப்படின்னா நீங்கள் சொரக்காயை ஒரு பக்கம் வேக வச்சுட்டே இருங்க. அந்த வெந்த தண்ணியோடு எடுத்து இதில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். ஏன்னா தக்காளியோடு வேகும் பொழுது கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த மெத்தடில் காமிக்கணுன்றதுனால இப்படி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து இதை ஒரு ஒரு பக்கம் இதெல்லாம் தாளிச்சிட்டு இருக்கும்பொழுதே கட் பண்ண சொரக்காயை வேக வச்சிட்டிங்கன்னா ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். அப்படி இல்லை இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து தனியாக வேக வைக்க டைம் இல்லைன்னா குக்கரில் கூட நீங்கள் வேக போட்டு இதெல்லாம் தாளித்து குக்கர்லேயே வேக வச்சு எடுத்துட்டு குக்கரை திறந்துட்டு கடைசியாக நம்ம அந்த வேர்க்கடலை மசாலாவை விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து தக்காளி வதக்கி இதை போட்டு வேக வச்சு காமிக்கிறேன். இது வந்து நார்மலாக வேக வைக்கிறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். இப்போது நல்லா நான் தண்ணி விட்டுருக்கிறேன் பாருங்கள். ஏன்னா நான் இதை குழம்பாக தான் பண்ண போகிறேன். அதனால் அதே மாதிரி சொரக்காயும் வெந்து வரணும். நல்லாவே வந்து தண்ணி விடுங்க. நீர்க்காயாக இருந்தாலும் இது வந்து தண்ணி தேவைப்படும் வேகிறதுக்கு நல்லா சாஃப்டாக. இது வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போது இந்த தோல் வந்து ஈஸியாக எங்கள் ஊர் பக்கம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு கிண்ணமோ இல்லை காப்படி அரைப்படி இல்லை இந்த மாதிரி ஒரு அடியில் தட்டையாக இருக்கிற ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு இதை இப்படி தேய்ச்சிங்கனாலே தோல் நல்லா விட்டுடும். பாருங்கள், ஈஸியாக வந்துடும் தோல். ஆல்மோஸ்ட் எல்லாம் வந்துருச்சு. நான் இதை இதை வந்து சுத்தப்படுத்திட்டு உங்களுக்கு பாருங்கள், சுத்தப்படுத்திட்டு பார்க்கலாம். பாருங்கள், கம்ப்ளீட்டாக வந்துருச்சு தோல். நீங்கள் அதை சும்மா ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா மிச்சம் இருக்கிற எல்லாமே வந்துடும். நல்லா வந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம க்ளீன் இவ்வளோ நான் போட போகிறதில்ல. இதில் எவ்வளோ போட போகிறேன்னு காமிக்கிறேன். நான் இதை சேர்த்து வறுத்துருக்கிறேன் என்னோடய வேர்க்கடலை சட்னி எல்லாத்துக்கும். நம்ம எவ்வளோ போடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதில் நான் ஒரு கைப்பிடி அளவு தான் போட போகிறேன். நீங்கள் ஜாஸ்தி போட்டுறாதீங்க, ரொம்ப இது வந்து குழ குழன்னு ஆகிடும். பாருங்கள், இவ்வளோதான். ம் இதுக்கு வந்து ஆறு பல் பூண்டு. உங்களுக்கு இன்னும் பூண்டோட ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். இல்லை குழம்பு சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னாலும் இன்னும் நீங்கள் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு மாதிரி காஞ்ச மிளகாயோட வாசனை பிடிக்கும்னா ரெண்டு மிளகா வறுத்தும் இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து மிளகா பொடி மட்டும்தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இந்த பூண்டு வேர்க்கடலையை நான் அரைச்சிட்டு வந்து நம்ம குழம்புல சேர்க்கும்போது பார்க்கலாம்.
இப்போது நல்லா சொரக்காய் வெந்துருச்சு பாருங்கள். இந்த கலர்லாம் மாறிடுச்சு பாருங்கள். நம்ம அரைச்சிருக்கிற வேர்க்கடலை, பூண்டு, இந்த பூண்டு தான் இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த வாசனை தான் இதுக்கு ரொம்ப ஃப்ளேவரிங். எங்கள் பக்கம் இது ரொம்ப பாப்புலரான ஒரு டிஷ்ஷு, அதாவது திருவண்ணாமலை, திண்டிவனம் அந்த பக்கத்தில். ஸோ இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நான் இதை கழுவியும் ஊற்ற போகிறேன் தண்ணி. உங்களுக்கு இது போட்டால் ஏதாவது திரு திக்காக கட்டி கட்டியாக ஆகிடுமோன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கரைச்சும் விட்டுக்கலாம். இந்த பூண்டு போட்டதுனால இந்த மாதிரி ஓட்டிகிட்டு வரணும்ல, இதை கழுவி விட்டுக்கலாம். இது நீங்கள் வந்து தொட்டுக்கிறதுக்கு செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக இருக்கும் பொழுதே கொஞ்சம் குறைச்சி விட்டு இந்த வேர்க்கடலை போட்டு அப்படியே சப்பாத்திக்கு, ரைஸுக்கு அதையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது நான் குழம்பு மாதிரி கொஞ்சம் எனக்கு வேணுன்றதுனால நல்லா தண்ணி விட்டுக்கிறேன் நான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு ஒரு மூணு நாலு கொதி. நான் வந்து மல்லி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை கொஞ்சம் நல்லா கசக்குன மாதிரி போட்டுக்கலாம், போதும். கருவேப்பிலை மல்லி போட்டிருக்கோம். நல்லா ஒரு கொதி கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இதை நம்ம சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.